கூலி தொழிலாளர்கள் முதல் ஐடி நிறுவனங்களில் வேலை பார்ப்போர் வரையிலும் அனைவருமே விரும்பும் உற்சாக பானம் டீ மற்றும் காஃபி. எத்தகைய சூழ்நிலையிலும் சரி, மழை என்றாலும் கொளுத்தும் வெயில் என்றாலும் டீ காஃபி அருந்துவதை ஒருபோதும் குறைத்துக் கொள்வதில்லை. அவ்வாறு விரும்பி பருகும் இந்த சூடான ஆகாரம் அவ்வப்போது விலையேறுவதுதான் பலருக்கும் கூடுதல் பாரமாகிறது. கடந்த 3 ஆண்டுகளாக டீ காஃபி விலை உயராமல் இருந்த நிலையில் செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் விலையேற்றப்பட்டது.
ஏற்கனவே அவங்கவுங்க வாழ்வாதாரம் கெட்டு போயிருக்கு. இவங்க சிறு தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து 1 ரூபா 2 ரூபான்னு கணக்கு பார்த்து வச்சுருந்தா அவங்களால எப்படி பிழைக்க முடியும்? டேக்ஸ் ஏற்றிட்டாங்க, பால் டேக்ஸ் ஏற்றிட்டாங்க. அது அவங்களுக்கு ஏற்றினாலும் அந்த அமௌண்ட்டுக்கு கொடுத்து தான் டீ சாப்பிட வேண்டிய நிர்பந்தம் ஆயிருக்குது. அது மக்களுடைய கோரிக்கையாக பார்த்தா அவங்க வாழ்வாதாரத்தை யோசிச்சா கொடுத்து தான் ஆகணும். அடிமட்ட பீப்புளுக்குன்னு பார்த்தா இது கஷ்டம்தான். அது அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பொறுத்து இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு கணக்கு பார்க்க முடியாது, கொடுத்து தான் ஆகணும்.
சார், இப்போ விற்கிற விலைவாசிக்கு 15 ரூபா தாராளமாக கொடுக்கலாம் சார். ஏன்னா அவங்க அதை நம்பி தான் வாழ்வாதாரம் இருக்குது. அதனால் வந்து 15 ரூபான்றது இப்போ பெரிய காசே கிடையாது. தாராளமாக கொடுக்கலாம் சார். என்னுடைய அபிப்பிராயம் அதுதான். 12 ரூபா 13 ரூபா விற்றது இப்போ 2 ரூபா தானே ஏறி இருக்கு. அதனால் தாராளமாக கொடுக்கலாம் சார்.
சென்னை நகரில் கடந்த 3 ஆண்டுகளாக டீ 12 ரூபாய்க்கும் காஃபி விலை 15 ரூபாய்க்கும் விற்பனையானது. லெமன் டீ 15 ரூபாய், வடை, பஜ்ஜி, சமோசா உள்ளிட்டவை 12 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வந்தது. இந்நிலையில் கேஸ் விலை, பால் விலை, காஃபி தூள் விலை, டீ தூள் விலை உயர்வு, வாடகை, மின்கட்டண உயர்வு, போக்குவரத்து செலவு அதிகரிப்பு உள்ளிட்ட தவிர்க்க முடியாத காரணத்தால் டீ கடைகளிலும் விலையேற்றப்பட்டுள்ளது. அதன்படி 12 ரூபாய்க்கு விற்பனையான டீ இனி 15 ரூபாய்க்கும், 15 ரூபாய்க்கு விற்பனையான காஃபி 5 ரூபாய் உயர்த்தப்பட்டு 20 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. பார்சல் டீ 10 ரூபாய் முதல் 20 ரூபாயும், இதேபோல பூஸ்ட், ஹார்லிக்ஸ் போன்றவையும் விலை உயர்த்தப்பட்டது. பஜ்ஜி, சமோசா உள்ளிட்டவை 3 ரூபாய் உயர்த்தப்பட்டு 15 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதே நேரம் லெமன் டீ விலையில் மாற்றமில்லை. ஒரு சில சிறிய டீ கடைகளில் டீ 10 ரூபாய்க்கும் காஃபி 12 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அவர்களிடம் விலையேற்றம் குறித்து கேட்கும்போது தற்போது வெளியிட்ட அறிவிப்பை நாங்கள் அமல்படுத்தினால் வாடிக்கையாளர்களின் வருகை குறைந்துவிடும் என்று கூறுகின்றனர்.
ஒரு நிறைய பேர் வந்து சாப்பிட்றாங்க, வாடிக்கையாளர் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் ஏற்றுறதுக்கும் கொஞ்சம் அச்சமாக தான் இருக்குது. இருந்தாலும் ஏற்றி விற்றா தான் எல்லாத்தையும் சமாளிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏற்றி விற்றா தான் நல்லாயிருக்கும். ஆமாம், எல்லா பொருட்களும் வாங்கணும். சிலிண்டர் விலை, சர்க்கரை விலையெல்லாம் அதிகமாக ஏறிக்கிட்டே இருக்குது. சர்க்கரையெல்லாம் இன்றைக்கி பார்க்கும்போது 40 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். இன்றைக்கி 48 ரூபா கிலோ. இன்றைக்கி 48 ரூபா போடுறாங்க கிலோ.
இன்னும் நாளைக்கு பார்த்தீங்கன்னா 50 ரூபா விற்பாங்கள இருக்குது. அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் வந்து ஏற்றி விற்றா தான் நல்லாயிருக்கும். ஆமாம், எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கு சரியாக இருக்கும். சாப்பிட்றவங்க சாப்பிடுவாங்க, வந்து சாப்பிட்றவங்க எல்லோரும் சாப்பிடுவாங்க தான். இருந்தாலும் கொஞ்சம் ஒரு மாதிரியாக கேட்பாங்க, என்னப்பா ஏற்றிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சொல்லி தான் சமாளிச்சுக்கிறது, வேறு ஒன்றும் இல்லை. ஆமாம்.
பால், கியாஸ், போக்குவரத்து செலவினங்கள் உயர்ந்தாலும் கூட டீ காஃபியின் விலை உயர்த்துவதை இப்போதைக்கு விரும்பவில்லை என தெரிவிக்கின்றனர். இந்த விலையேற்றம் குறித்து வாடிக்கையாளர்களிடம் கேட்டபோது ஒரு நாளைக்கு 4-5 டீ குடித்தே பழக்கப்பட்ட தங்களுக்கு இந்த அறிவிப்பு கஷ்டமாக இருப்பதாக வேதனை தெரிவிப்பதுடன் விலையை கொஞ்சம் குறைத்தால் நன்றாக இருக்கும் என்றும் கோரிக்கை விடுக்கின்றனர்.
ஒரு சில கடையில் 12 ரூபாவும் இருக்குது, அதே ஒரு சில கடையில் 10 ரூபாவும் இருக்குது. ஆனால் திடீர்னு ஒரு இடத்துல வந்தால் 15 ரூபா, ஒரு 10 டீ சாப்பிட்டோன்னா 150 ரூபான்றாங்க. ஏழ்மைப்பட்ட மக்கள்லாம் அப்போ எப்படி டீ குடிப்பாங்க, எது பண்ணுவாங்கன்னு நம்மளுக்கு அது எதுவும் சொல்லவும் முடியல, எதுவும் பண்ணவும் முடியல. நம்ம ஆஃபீஸ் போகிறோம் வரோம் கொடுத்துட்றோம். ரொம்ப ஏழ்மையாக இருக்கவங்க ஒரு டீ குடிக்கணும், இப்போ வயிற்றுக்கு சாப்பிட முடியாமல் இருப்பாங்க, ஒரு டீ தான் குடிப்பாங்க. ஸோ அந்த டைமில் வந்து 15 ரூபான்னு சொன்னால் அது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இந்த டீ விலையை பொறுத்த வரைக்கும் திடீர்னு ஏற்றுறது வந்து மக்களால் அதை ஏற்றுக்க முடியல தான், அது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி அதே ரேட்டில் இருந்தால் கொஞ்சம் நல்லபடியாக இருக்கும்.
சென்னையில் 1000த்திற்கும் மேற்பட்ட டீ கடைகள் இயங்கி வரும் நிலையில் 90% மேற்பட்ட கடைகளில் அமல்படுத்தப்பட்ட இந்த விலையேற்ற அறிவிப்பு காஃபி டீ பிரியர்களை சற்றே சூடாக்கியுள்ளது.
பால் மற்றும் டீ தூள், காஃபி தூள், கேஸின் விலை ஏற்றத்தின் காரணமாக இந்த விலைகள் என்பது உயர்த்தப்பட்டிருக்குது என்று கடையின் உரிமையாளர் தரப்பிலிருந்தும் சொல்லப்படுகிறது. அதே போன்று பொதுமக்களுடைய பார்வையில் இருந்து நம்ம பார்க்க வேண்டாம் கூட இந்த டீ காஃபின் விலை வந்து குறைக்கப்பட வேண்டும். ஏனென்றால் நாங்கள் தினசரி 4லிருந்து 5 டீ காஃபிகள் வந்து நாங்கள் குடித்து வருகிறோம். இதன் காரணமாக கூடுதலாக செலவாகிறது என்றும் டீ காஃபின் விலை குறைக்கப்பட வேண்டும் என்றும் பொதுமக்களுடைய முக்கிய கோரிக்கையாகவும் இருக்கிறது. மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிருத்திவிராஜுடன் செய்தியாளர் சுரேஷ்.